ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடம் மிக முக்கியமான விஷயத்தை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன். நீயும் உன் துணையும் சேர்ந்து இருக்கின்றீர்கள். இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் சண்டை வந்து கொண்டே தான் இருக்கின்றது. அப்பொழுது உன் துணையின் வீட்டில் யாரும் இல்லாத போது உன் துணை அங்கு சென்றார். அப்பொழுது அவரை உற்றார் உறவினர்கள் அனைவரும் அவமானப்படுத்தி விட்டார்கள் தங்கமே. நீ இல்லாத போது உன் துணையை பெருத்த அவமானத்தை அவர் சந்தித்து விட்டார். இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில் துன்பம் துயரம் மட்டுமே நிறைந்து இருக்கின்றது அப்பா. என் துணை எப்பொழுதுதான் திருந்துவார்? அவர் திருத்துவதற்கு ஒரு வழியை என்னிடம் சொல்லுங்கள் என்று நீ அடிக்கடி என்னிடம் கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். கவலைப்படாதே தங்கமே, இப்பொழுதுதான் உன் துணைக்கு புத்தி வந்துவிட்டது அல்லவா? அனைவரிடமும் அவமானம் பட்டு விட்டார் அல்லவா? இனி அவருடைய நடவடிக்கையே வேற மாதிரி இருக்கும். இனி உன்னிடம் அன்பாகவும் மரியாதையாகவும் தான் நடந்து கொள்வார். ஏனென்றால் அனைவரிடமும் தலை குனிந்து நிற்கின்றார். உன்னிடம் மட்டுமே அவருடைய திமிரை காட்டுகின்றார். ஆனால் இனி அவ்வாறு இல்லாமல் உன்னிடமும் மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருப்பார் தங்கமே. உன் கஷ்டத்தை பார்த்து அனைவரும் சிரிக்கிறார்கள், மனதளவில் சந்தோஷப்படுகிறார்கள். அதனால் தான் உன் கஷ்டத்தை யாரிடமும் சொல்லாதே. உனக்கு கஷ்டம் என்றால் என்னிடம் சொல் தங்கமே. நான் அதை அறிந்து உனக்கு எது தேவையோ நான் பதிலளிக்கின்றேன். அடுத்தவர்களிடம் ஒரு நாளும் ஆறுதல் தேடாதே. அவர்கள் உன்னை அவமானத்தான் படுத்துவார்கள். நான் மட்டுமே உனக்கு உண்மையான உறவு என்பதை உன்னிடம் நான் பலமுறை கூறியிருக்கின்றேன். ஆனால் நீ கேட்கவில்லை. இனி அவ்வாறு இல்லாமல் என்னிடம் சொல் தங்கமே. யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் முன் நீ தலை குனிந்து நின்றாயோ அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடையத்தான் போகின்றாய். நீயும் உன்னுடைய துணையும் சந்தோஷமாக வாழத்தான் போகிறீர்கள். இது என் சத்திய வாக்கு. உன்னோடு உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.